தெமட்டகொட ரயில் நிலைய ஊழியர் ஒருவர் நேற்றிரவு முதல் காணாமல் போயுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஏனைய ஊழியர்களும் தமது கடமைகளில் இருந்து விலகியுள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனால் தெமட்டகொட ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயில்கள் தாமதமாகலாம் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ஊழியரை தேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரின் கைத்தொலைபேசி மற்றும் காலணிகள் தெமட்டகொட ரயில் நிலையத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.